வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, சைட் டிஷ் வந்து வெண்டைக்காய் கூட்டு பண்ண போகிறேன். பருப்பு போட்டு கூட்டு பண்ண போகிறேன். வானொலியை காய வச்சுருக்கேன் பாருங்கள். வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் ஊற்றணும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன், சீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வெண்டைக்காய்க்கு போட்டு தாளித்தோம்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை வச்சுருக்கேன், அதான் அது கூடயே போட்டுடலாம். ஒன்றாவே அது கூட சேர்ந்து வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ வெண்டைக்காயை போட்டுக்கிறலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் நிறைய வளவளப்பு தன்மை இருக்கும். நம்மளுக்கு முட்டி வலிக்குது, கை கால் வலிக்குது, கழுத்து வலிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் நம்ம உடம்புல இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை நம்மளுக்கு அந்த வறட்சி ஆன அப்புறம் தான் அந்த முட்டி, கை கால், கழுத்தெல்லாம் நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம உணவில் வந்து வெண்டைக்காய், இந்த சேப்பங்கிழங்கு, வளவளப்பு தன்மை எது நிறையா இருக்கோ அந்த மாதிரி பொருள்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு முட்டி, கை கால் வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். அந்த வளவளப்பு தன்மை நம்ம உடம்புல சேரும். ஆட்டுக்கால் சூப் குடிங்க. இதெல்லாம் உடனே நம்மளுக்கு சரியாகாது. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். நம்ம உணவே மருந்துன்னு சொல்கிறாங்களே, நம்ம உணவில் வந்து இதெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடறேன். நல்லா வதங்கிடுச்சு வெண்டைக்காய். இது கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பு கல் உப்பு போடாதீங்க, தூள் உப்பு போடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த மிளகா பொடியில் சீரகம், சோம்பு, மல்லி எல்லாமே கலந்துருக்கோம். இதில் கலந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். வர மிளகா எல்லாம் தனியாக பொரியலுக்குன்னே தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி. அதை போட்டுக்கிறலாம். கொஞ்சம் இதுக்கு மேலே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு போடுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். கொஞ்ச நேரம் ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பக்கத்தில் வேக வச்சுருக்கோம் பாருங்கள், ரொம்ப நேரமாக வெந்துக்கிட்டு இருக்குது மண்சட்டியில் ஒரு பொருள். ஏன்னா சோயா வேக வச்சுருக்கேன். நீங்கள் காய் நறுக்கும் போதே கொஞ்சம் வேக வச்சிட்டிங்கன்னா, ஊற வச்சுருங்க நைட்டு. வேக வச்சிட்டிங்கன்னா வெந்துடும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரெண்டு ரெண்டாக வெடிச்சிருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சோயாவை இதில் எடுத்து போட்டுக்கிறேன் பாட்டி. நீங்கள் கொண்டக்கடலை வேணாலும் போட்டுக்கோங்க, துவரம் பருப்பு போடுங்க, கடலை பருப்பு போடுங்க, எந்த பருப்பு வேணாலும் போடலாம். இந்த டைமில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே எடுத்து போட்டுட்டேன். இந்த டைமில் வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கணும். வெண்டைக்காய் அரை வேக்காடா முக்கால் வேக்காடா இருக்கும்போது எடுத்து போட்டிங்கன்னா வெண்டைக்காய் அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும், நல்லா வெந்து வரணும். அதனால் இப்போ பாட்டி எடுத்த பக்குவம் உங்களுக்கு தெரியும், எப்படி வறட்சியாக எடுத்தேன் பார்த்தீங்களா, நல்லா வெந்து பொரியல் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் தான் நான் இதுக்கு மேலே அந்த சோயா வேக வச்சு போட்டிருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன் சோயாவை. ஊற வச்சுட்டு வேக வச்சேன் ஒரு 100 கிராம் சோயா. நீங்கள் கொண்டக்கடலை போட்டிங்கனாலும் அருமையாக இருக்கும் பச்சடி. பச்சை இது வெண்டைக்காயில் வெண்டைக்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க. அந்த கொண்டு கல்யாண விருந்தெல்லாம் அந்த மாதிரி பண்ணி போடுவாங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்வாங்க கல்யாண விருந்தில் கண்டிப்பாக இருக்கும். தண்ணியெல்லாம் சுத்தமாக இதில் எடுத்து ஊற்றிருங்க. தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம். சோயா தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். உப்பெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த பருப்பில் உப்பு பிடிக்கட்டும். நீங்கள் என்ன பயிர் வேணாலும் போடுங்க, ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா போதும். ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டோம்னாவே போதும். பாசி பயிர் வேக வச்சு போடலாம். அது நல்லா ஊற வச்சுட்டு அதையும் ஒரு ஆவியில் வேக வச்சிங்கன்னா வெந்துடும். பாசி பயிர் போடலாம், தட்டைப்பயிர் போடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தட்டைப்பயிறு மொச்சக்கொட்டை. இப்போ பாருங்க, இப்போ இது கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன்.
தட்டைப்பயிறு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கொண்டக்கடலையை விட தட்டைப்பயிறு போடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம வெண்டைக்காயும் நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, சோயாவும் ரொம்ப சத்தான பொருள். இது ரெண்டையும் சேர்த்து இன்றைக்கி ஒரு கூட்டு பண்ணி காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சோயா பீன்ஸும் வெண்டைக்காயும் கூட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாட்டிக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் தட்டி விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சீக்கிரத்தில் இதை வந்து எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான் நான் போட்டிருக்கிறதெல்லாம். நீங்கள் சீக்கிரமாக இது செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பாட்டி கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே ஒரு தக்காளி ரசமும் ஒரு பருப்பு ரசமும் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.